வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிக்பாஸ் சீசன் 8 இப்போது 45 நாட்கள் ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்திருக்கு. ரொம்பவும் விறுவிறுப்பாக இப்போது பிக்பாஸ் சீசன் 8 போயிட்டுருக்கு. கடந்த வாரம் ரியா அவங்க எலிமினேட் ஆனாங்க. இந்த நிலையில் இந்த வாரத்தில் 13 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. யார் வெளியேற போகிறாங்கன்ற ஒரு பரபரப்பான தருணம் இப்போ ஏற்பட்டிருக்கு. பிக்பாஸ் சீசன் 8ஓட அன்அஃபீஷியல் ஓட் தகவல் படி இப்போது முத்துக்குமரன் அவர்கள் அதிக ஓட்டுகள் பெற்று முதலிடத்துல இருக்கார். சௌந்தர்யா அவங்க அதுக்கு ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. குறைந்த ஓட்டுகளில் 3 பேர் இருக்கிறாங்க. தர்சிகா அவங்க, சிவகுமார் அவங்க, sachana அவங்க. இவங்க 3 பேரில் sachana அவங்க ரொம்பவும் குறைந்த ஓட்டில் இருக்காங்க. அந்த அன்அஃபீஷியல் ஓட் நிலவரப்படி இப்போதைக்கு sachana அவங்க தான் இந்த பிக்பாஸ் சீசன் 8லேருந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னே சொல்லப்படுது. இந்த வாரம் பிக்பாஸ் சீசன் 8ல் யார் வெளியேறினா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.